Hello friends, welcome to Vijaya Creation. எல்லாருக்கும் இரவு வணக்கம். நான் நைட்டு இந்த ஈவினிங் தான் இந்த வீடியோ போடுறேன். நைன் தேர்ட்டி ஆகுது. இப்போ தான் நான் பல் டாக்டர்கிட்ட போயிட்டு இருந்தேன். போகும்போது ஒருத்தங்க ஒரு அக்காக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, பல்லு வலி, ஒரு பல் பிடுங்கினேன், அது ரொம்ப வலிக்குது, தையல் உருவ போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அவங்க ரெண்டு பல்லு பிடுங்கியிருக்கேன், ஏழாயிரம் ரூபா செலவழிச்சிருக்கேன், ஆனால் கூட எனக்கு அந்த பல் கூச்சம் அதெல்லாம் போகல. நீ ஏற்கனவே ஒரு கடையில் நைன்டி ஃபீட்டில் வாங்கினால அதே கடையில் பல்லு சிகப்பு பல்பொடி அப்படின்னு சொல்லி கேளு, வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கும் கொஞ்சம் வேம்பாடை அந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்க வேண்டிய இருந்தது. அதனால அந்த கடைக்கு போனேன். அந்த பல்பொடியும் வாங்கி வாங்கினேன், வேம்பாடையும் எல்லாம் வாங்கிக்கிட்டேன். ஸோ அந்த வீடியோவை அப்படியே நம்ம அப்லோட் பண்ணோன்னா நிறைய பேர் என்கிட்ட இந்த வேம்பாடை கரிஞ்சீரகம் அந்த ஆயில் போட்டதுலேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த கடையில் நிறைய திங்ஸ் இருக்குது. தலைவலிக்கு, பல்வலிக்கு, அப்புறம் டயபெட்டி பேஷண்ட்டுக்கு நெல்லிக்காய் பொடி, ஸ்ரீகுறிஞ்சியான் பொடி, அப்புறம் என்ன பொடி, ஆ ஆவாரம் பூ பொடி, எல்லாமே அங்கே கிடைக்கிது. அதில் வந்து கொ எல்லா பொ பொடியையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, வெந்தய பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெந்நீரில் போட்டு நைட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நிறைய பேர் அங்கே வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்கள் நான் அங்கே இருக்குது. ஆனால் அந்த ஆயில் காய்க்கிறவங்க நிறைய பேர், நான் ஆயில் போட்டதுலேருந்தே ஒரு சில பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு வேணும்னு கேட்குறாங்க. ஸோ வேண்டாதவங்க விட்டுருங்க, வேணுன்றவங்க அந்த கடையில் வேம்பாடை கருஞ்சீரகம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஆயில் ரெடி பண்ணிக்கோங்க.
சுண்ட வத்தல் எல்லாமே கிடைக்குதுல்ல.
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ஆமாம்.
என்னெல்லாம் இருக்கு உங்கள் கடையில் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
நம்ம கடையில் மூலிகை மருந்து, லேகியம், தைலம், சூர்ணம், அப்புறம்
எதுக்குள்ள நிவாரணம்லாம் இருக்குது?
எண்ணெய்.
பல்லு வலி, தலைவலி அந்த மாதிரி.
ஆமாம், தலைவலி, பல்வலி, கால்வலி, கண்வலி, நம்ம அப்புறம்
அதில் இருக்க பல்பொடி எல்லாமே பல்லு வலிக்குள்ளதா இல்லை வேற வேறையா?
இது பல்பொடி இருக்குது, வேறு மூலிகை மருந்து பொடி இருக்குது, லேகியம் இருக்குது.
ம் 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 இப்போ நான் அது எண்ணெய் காய்க்கிறதுக்கு வேம்பாடை வாங்கிட்டு போனோம்ல, அது வந்து நீங்கள் அங்கே கேரளாலேருந்து வரவழைக்கிறீங்களா இல்லை இங்கேயே கிடைக்கா உங்களுக்கு?
தமிழ்நாட்டிலேருந்து வரும்.
தமிழ்நாட்டில் இருந்து. இதெல்லாம் சுக்குமல்லி தூளா?
ஆமாம்.
சீக்காய் பவுடர் எவ்வளோ? அது ஒரு பாக்கெட் கொடுங்க.
ரெண்டு ரூபா ஒரு பாக்கெட்டு.
அப்போ ஒரு அஞ்சு அஞ்சு பாக்கெட் கொடுங்க. அது நான் செக் பண்ணிவிட்டு அது வாங்கிக்கிறேன்.
வேறு? ஆமாம், பூஜை கிலோ பொருளும் கிடைக்கும்.
பூஜைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இருக்கு.
அத்தரு, ஜவ்வாது, புனுகு, அரகஜம்,
ம் ஜவ்வாது அன்னைக்கு மட்டும்னால வாங்கிட்டேன். ஒரு வேம்பாடை பாக்கெட் எடுத்து தான் காட்டுங்களேன் அங்கிள், நிறைய பேர் கேட்காங்க.
பஞ்சகவ்ய விளக்கு.
முப்பது ரூபா தானே இது?
ஆமாம், மூலிகை மருந்து பொடி எல்லா பொடியுமே இருக்குது.
இதெல்லாம் சேர்ந்துமா?
நெல்லிக்காய் பொடி, ஆவார பொடி எல்லாம் இருக்கா?
ஆவாரம், கடுக்காய், திரிபலா,
ம்
இதெல்லாம் ஒன்று ஒரே பாட்டிலையா?
சுக்கு, சித்தரத்தை, திப்பிலி, இந்த மாதிரி எல்லா மூலிகை மருந்தும்.
சரி சரி. ஆ ஆ எல்லாமே பொடியாகவே இருக்குது. சரி ரைட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பாருங்கள். அந்த கடையோட நேமு, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்குறேன். உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க போய் வாங்கிக்கோங்க. இது நம்ம ஏரியாவில் நைன்டி ஃபீட்டில் இருக்குது, டி ஜங்ஷன் அந்த சைன் ஏரியாவில். மற்ற இடத்துல வந்துட்டு மட்டுங்க அந்த மாதிரி இடத்துல வந்து மூலிகை கடை எல்லாம் விற்கிற இடத்துல கண்டிப்பாக அது இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து வாங்கிக்கிடலாம். இந்த சிகப்பு பல்பொடி வந்து நிறைய பேருக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே வந்து பல்லு கூசுறது வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ரெண்டு வருஷமாக தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் ரிஸ்க் எடுத்து அந்த கடையில் போய் இல்லைன்னா நான் டக்குன்னு வாங்க மாட்டேன். அவங்க வந்து நான் தேய்ச்சிட்டு இருக்கேன், எனக்கு இப்போ ப்ர ப்ராப்ளம் இல்லை, ஏழாயிரரூபா செலவழிச்சும் எனக்கு அந்த பல் பிடுங்கி ஒரு ரிலீஃப் கிடைக்கல, இப்போ தான் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் பல் வலி அந்த மாதிரி பல் பிடுங்கி இருக்கிறோம், பல் கூச்சம் அந்த மாதிரி இருக்குன்னா அந்த சஞ்சீவ் மலை கடையில் நீங்கள் சிகப்பு பல்பொடி வாங்கிக்கோங்க. மட்டுங்கால கூட கிடைக்கும், ஆனால் தெரியல, நான் போனால் கேட்குறேன். அந்த மூலிகை கடையிலலாம் என்னெல்லாம் வேணுமோ அது மாதிரி இந்த இடத்துல இருக்கிறதும் அந்த நம்ம ஊரில் எங்கேனாலும் இருக்கும். அந்த வேம்பாடை கிடைக்கலன்னு சொன்னால் வாங்கிக்கோங்க. அவங்க தமிழ்நாட்டிலேருந்து தான் வருது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஊர்லேயும் கிடைக்கும். வேறு ஃபாரினில் எங்கே இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக இது எல்லாமே கிடைக்கும். என்னோடய ஆயில் வீடியோ உங்களுக்கு தேவைன்னா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வேம்பாடை கரிஞ்சீரகம் கருவேப்பிலை போட்டு ஆயில் தேய்ச்சி கா நைட்டு காய்ச்சி காலையில் எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி ரெகுலராக டெய்லி யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் தேய்க்கிறதுக்கு நிறைய திங்ஸு கத்தாழை அந்த மாதிரி நிறைய போட்டு நம்ம அதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ thank you, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இன்னும் நிறைய வீடியோ வேணும், ஏதாவது பற்றி உங்களுக்கு வேணும் அந்த மாதிரினா கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து என்னோடய ஸ்கின் டாக்டரை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு தடவை எனக்கு வந்துட்டு குக்கர் வெடிச்சிச்சு. ஸோ அந்த நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த ஸ்கின் டாக்டரை பற்றி நான் போடுறேன். அதோட அட்ரஸையும் அதில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.